பார்க்கறக்கு அழகு செடி மாதிரி அவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக செம கலர், பர்பிள் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கொடியில் இருக்கிற பூக்களே இவ்வளோ அழகாக இருக்கே, இனி நிறைய கொடிகளில் பூ வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ பூக்கள். வெல்வெட் அவரை, பூனைக்காளி அப்படின்னு சொல்லிட்டா பேர் சொல்லுவாங்க. கொடியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பிஞ்சுகளும் விட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ அழகுங்க. ஒரே ஒரு பூ வந்து பூக்கும்போது அதை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் அடுத்தடுத்து பூக்கள் வர்றது டக்கு டக்குன்னு வந்துடுது. இது எப்படின்னு தான் எனக்கும் தெரியல. அப்புறம் ஜாம் புளிச்சக்கீரை இப்போ வந்து நம்ம அதை பறித்து ஜாம் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்து வந்துருச்சு. கொஞ்சம் வேலைப்பாடுகள் அப்படிங்கிறனால நான் பறிக்காமல் விட்டுட்டேன். இனி நாளைக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பறித்து ஜாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய விதைகள் கேட்குறீங்க. அவங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுறதை விட எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தர்றேன், பார்த்துக்கோங்க. தம்பட்டை அவரையோட விதை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த விதைகள் கேட்டவங்களுக்கு அனுப்பிட்டேன். இப்போ என்கிட்ட இல்லை. இந்த காய்கள்லாம் விட்டு வச்சுருக்கேன். அதில் விதைகள் வந்ததுக்கப்புறம் தம்பட்டை அவரை நீங்கள் கேட்குற விதைகள்லாம் கண்டிப்பாக அனுப்புகிறேன். நிறைய விதைகளுக்காகவும் விட்டு வச்சுருக்கேன், சரிங்களா. அப்புறம் இந்த பருமன் வெண்டை வந்து ஒன்று மட்டும் எப்படி பறித்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். விதை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கஸ்தூரி வெண்டையும் ஒன்றே ஒன்று தான் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நிறையா கொத்து கொத்தாக பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒவ்வொரு வெண்டையாக இருக்கும்போது நான் அப்படியே விட்டுறது, சரி அடுத்து நம்மளுக்கு விதைக்கு இல்லையில அதனால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க யார் அப்படின்னு பார்க்குறீங்களா? இவங்க தான் பெட்டூனியா. இவங்க நம்ம ஊர் சைடு நிறைய பக்கம் இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு வேலியில் வளர்ந்த மாதிரி நிறைய வளர்ந்துருப்பாங்க. நிறைய சைடு பார்ப்பேன். இது எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஒருத்தவங்க என்கிட்ட சில செடிகள் விதைகள் வாங்கிட்டு அவங்ககிட்ட இருக்கிறத வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அன்பாக கொடுத்ததை நம்ம நட்டு வைக்கலாமே நட்டு வச்சேன். அதில் தான் பூ வச்சுருக்கு. அதுக்கப்புறம் சில கள்ளி வகைகள், இதுவும் ஒரு சிஸ்டர் கொடுத்தது தான். நான் அவங்களுக்கு கொஞ்சம் செடிகள் அனுப்புனேன், அவங்க எனக்கு அனுப்புனாங்க. அது கொஞ்சமாக இப்போ வளர ஆரம்பிச்சிருக்கு. இது என்ன செடியாக இருக்கும் என்ன செடியாக இருக்கும்ன்ட்டு அப்பப்போ பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன். ஆனால் என்னன்னே எனக்கே தெரியாமல் போச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரெண்டு சிஸ்டர் அவங்க வந்து அயனி சக்கை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஒரு டைம் அயனி சக்கை வாங்கி விதைகள் இதில் போட்டு வச்சது.